Tamil வணக்கம். நடிகர் விஜயால் தமிழக முதல்வர் ஸ்தானத்தை எட்டி தொட முடியுமா? மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரனுக்கும் நடிகர் விஜய்க்கும் இந்த இடத்தில் இருக்கின்ற வேறுபாடுகள் என்ன? கருணாநிதி என்கின்ற அரசியல் சாணக்கியன் இல்லாத ஒரு வெற்றிடத்தில் வெற்றி வாய்ப்பு விஜய்க்கு இருக்கின்றதா இல்லையா? கோடம்பாக்கம் திரைத்துறையில் இன்று முதலிடத்தில் இருப்பது விஜய் தான். அப்படிப்பட்ட இடத்தை தொட்ட விஜயால் முதல்வர் ஸ்தானத்தை தொட முடியாமல் போகுமா? விஜய் குறித்து இதுவரை தமிழகத்தில் இருக்கின்றவர்கள் பார்த்திருக்கின்ற பார்வை அரசியல் வரலாற்று தெளிவுடையது தானா? அவர்களுடைய பற்றாக்குறை என்ன? இந்த விவகாரத்தில் விஜயும் விஜய்க்கு பின்னால் இருப்பவர்களும் மதிப்பிட்டிருக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்ன? தமிழக முதல்வர் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டுமாக இருந்தால் அதில் இருக்கின்ற அடிப்படை இரகசியம் என்ன? விஜய் இதுவரையும் அதை பேசினாரா? இந்த விடயங்களை எல்லாம் உள்ளடக்கி தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறுமா என்பதை வெளிநாட்டிலிருந்து எடுத்துரைக்கின்றது இந்த ஆக்கம். இது நடிகர் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அரசியல் ஆலோசனையாக அமைந்தாலும் அமையலாம். முதலாவது கேள்வி, நடிகரான விஜய் அரசியலுக்கு ஏன் வர வேண்டும்? நடிகன் நாடாள முடியுமா என்று எகத்தாளமாக பலர் கேள்வி கேட்கின்றார்கள். தமிழகத்தில் இன்று அரசியலில் இருக்கின்ற அத்தனை பேரும் திரைப்பட நடிகர்களை வென்ற மாபெரும் நடிகர்கள் தான். அவர்களை தூக்கி நிறுத்துவதற்காக ஊடகங்களில் பேசிக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் திரைப்பட நடிகர்களை விட மிகப்பெரிய நடிகர்கள் தான். இந்த அரசியல் நடிகர்களுடன் ஒப்பிட்டால் திரைப்பட நடிகர் ஒருவர் உண்மையான நடிகர் அல்ல. தமிழகத்தில் நடைபெற்று கொண்டு இருப்பது அரசியல் போட்டி அல்ல, மக்களை ஏமாற்றுவதற்கான நடிப்பு போட்டிதான். இதில் அத்தனை பேரும் நடிகர்கள் தான். இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாமெல்லாம் நடிகர்கள் என்று சொன்ன அந்த பழமொழியை விட மிக மோசமான ஒரு பழமொழி அங்கே நிலவி கொண்டிருக்கின்றது. எனவே திரைப்பட நடிகரான விஜய் அரசியலுக்கு வரலாமா என்றால் திரைப்படத்தில் நடைபெறுகின்ற சம்பவங்கள் பொய்யானவை, அதை அவர் நடிக்கின்றார். ஆனால் அரசியல் நடிகர்கள் செய்வதெல்லாம் மெய்யானவை. உண்மையாகவே காட்சிகளை நடித்துக் கொண்டிருக்கின்ற நடிகர்களை பொய்யான காட்சிகளில் நடித்த ஒரு நடிகர் வெல்ல முடியுமா இல்லையா என்றுதான் கேட்க வேண்டுமே அல்லாமல் ஒரு நடிகன் அரசியலுக்கு வரக்கூடாது என்றும் நடிகரால் நாட்டை ஆள முடியாதென்றும் கேட்க முடியாது. ஏனென்றால் இப்பொழுது நாட்டை ஆண்டு கொண்டு இருப்பவர்கள் நடிகர்கள் தான். அரசியல்வாதிகளை விட பெரிய நடிகர்கள் இன்று உலக அரங்கில் கிடையாது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை விட மிகப்பெரிய நடிகர் எங்கிருக்கின்றார்கள் என்று கேட்க வேண்டியது அவசியம். நடிகர் விஜய்க்கு ஆரம்ப கல்வி கூட சரியாக இல்லை.
அப்படிப்பட்ட ஒருவர் எப்படி முதல்வர் ஸ்தானத்திற்கு வர முடியும் என்பது அடுத்த கேள்வி. நடிகர் விஜய் கோடம்பாக்கம் என்கின்ற மிக பெரிய நயவஞ்சக, ஒருவர் முதுகில் மற்றவர் குத்தி ஒருவரை ஒருவர் வீழ்த்தி வருகின்ற ஒரு பாதைதான் கோடம்பாக்கம். இந்த சினிமா துறையில் சென்று பார்த்தால் அங்கு கண்ணீரினுடைய கதை திரைக்கு பின்னால் மிக மோசமாக அமைந்திருக்கும். வெள்ளித்திரை என்பது அழகிய காட்சி. ஒவ்வொரு நடிகரும் எப்படி ஏமாற்றப்பட்டு ஒருவர் முதலிடத்திற்கு வந்தார் என்பது அங்கு அரசியல் போல ஒரு நயவஞ்சக ஓட்டமாகவும் you to me Brutus என்று கூறக்கூடிய அளவிற்கு முதுகில் குத்துகின்ற ஓர் இடமாகவும் இருக்கின்றது. அத்தகைய ஒரு மிக மோசமான, எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தாலும் டாக்டர் பட்டம் பெற்றுவிடலாம், தமிழக திரைத்துறையில் முதலிடம் வருவதாக இருந்தால் அதற்கு எதிராக அரசு நிற்கும், அதற்கு எதிராக போலீஸ் நிற்கும், அதற்கு எதிராக எல்லா சக்திகளும் நிற்கும், பெரும் கோடீஸ்வரர்கள் நிற்பார்கள். இத்தனை பெரும் புயல்களையும் தாண்டி முதலிடத்தை எட்டி தொடுவதாக இருந்தால் அது மகத்தான ஒரு சாதனையாகும். அந்த சாதனையை எட்டி தொட்டவர் நடிகர் விஜய். எந்த பல்கலைக்கழகத்தில் படித்தவராக இருந்தாலும், பெரும் அரசியல் அறிஞராக இருந்தாலும், பெரும் கோடீஸ்வரராக இருந்தாலும் இன்று விஜய் சினிமாவில் எட்டி தொட்டிருக்கின்ற இடத்தை அவரால் எட்டி தொட முடியாது. இப்போதைய தமிழகத்தினுடைய முதல்வர் மு க ஸ்டாலின் திரைப்படத்தில் நடித்தவர்தான். அவரால் திரைத்துறையை வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. அவர் கலைஞரின் மகன் என்ற காரணத்தினால் வாரிசு வழியில் மட்டும் அவரால் வர முடிந்தது. அதுபோல அவருடைய மகனாகிய உதயநிதி ஸ்டாலின் திரைத்துறையில் ஈடுபட்டு தன்னிடம் இருக்கும் பணத்தை எல்லாம் ஆறாக இறைத்தும் அவரினால் வர முடியவில்லை. ஒரு காட்சியை ஒழுங்காக நடிப்பதற்கு கூட அவருக்கு தகுதி இருந்ததா என்ற கேள்விகள் இருக்கின்றன. அதை விட்டு வாரிசு ரீதியாக அவர் வந்திருக்கின்றார். ஆனால் நடிகர் விஜய் தனி மனிதனாக தன்னுடைய தந்தையாருடைய உதவியுடன் தான் இந்த இடத்தில் வெற்றி பெற்றிருக்கின்றார் என்றால், வெற்றி பெற முடியாத ஒரு பெரிய இடத்தை, அந்த சிகரத்தை அவர் தொட்டிருக்கின்றார் என்றால், அவர் கல்வி கற்காதவர், நடிகன், அவர் நாட்டை ஆள முடியாது என்று சொல்ல முடியாது. நாட்டை ஆளுகின்ற எவர்னாலும் எட்டி தொட முடியாத ஓர் இடத்தை அவர் எட்டி தொட்டு இருப்பதனால் அவர் முதல்வராக வருவதற்கான தகுதி அவருக்கு உண்டு என்று வாதிடலாம். இன்று விஜய்க்கு எதிராக பணம் வாங்கி கொண்டு தமிழக நடிகர்கள் பலர் பேசுகின்றார்கள். இவர்களும் இவர்களுடைய வாரிசுகளும் விஜய் தொட்ட இடத்தை தொடவில்லை என்பதை மறந்துவிடக் கூடாது. விஜயினுடைய இந்த உழைப்பு அவர் முதல்வராக வருவதற்கு போதிய தகுதியுடையதாகவே இருக்கும் என்று நடிகர்களுக்கு மனசார தெரிந்தும் விஜயிடமிருந்து பணம் வராத காரணத்தினால் அவர்கள் எதிராக பேசுகின்றார்கள் என்பதும் விஜய்க்கு தெரியும். நடிகன் நாட்டை ஆளக்கூடாது என்றால் இந்த அரசியல் நடிகர்களும் அவர்களுடைய செம்பு தூக்கிகளும் கூட நாட்டை ஆளக்கூடாது என்பதுதான் யதார்த்தமாகும். நடிகர்கள் மக்களுக்காக தொண்டாற்றுவது போல கதாநாயகர்களாக சினிமாவில் காட்டுகின்றார்கள். ஆனால் அரசியல் தலைவர்கள் எல்லாம் வெள்ளை நிற வேஷ்டி, மடிப்பு குலையாத சட்டைகளை அணிந்து சிரித்த முகத்துடன் சென்று வீர வசனங்கள் பேசி மக்களை காப்பாற்றும் தூயவர்களாகவும் நல்லவர்களாகவும் எல்லோருமே காட்டுகின்றார்களே. அப்படியானால் மக்கள் ஏன் ஏழ்மையிலும் வறுமையிலும் இருக்க வேண்டும்? சன நெரிசலில் மக்கள் ஏன் மடிய வேண்டும்? ஆட்சி சரியாக இருந்திருந்தால் அது நடைபெற்றிருக்காது அல்லவா என்ற கோணத்தில் சிந்தித்தால் அரசியல்வாதிகள் மிகப்பெரிய நடிகர்கள் என்பதனால் தான் மக்கள் துயர் சுமந்த வாழ்வை வாழுகின்றார்கள். எனவே இதில் எந்த நடிகன் நல்ல நடிகன் என்ற கேள்விக்கு பதில் கிடையாது. அரசியலில் மோதி பார்ப்பதில் தவறும் கிடையாது. இதுவரை சினிமாவில் நடித்து உச்சங்களையும் சிகரங்களையும் தொட்டுவிட்ட நடிகர் விஜய் இன்று அவர் வாங்குகின்ற சம்பளத்தை தமிழகத்தில் எந்த நடிகரும் வாங்குவதில்லை. எனவே அடுத்த கட்டமாக அரசியலில் நடித்து பார்க்க வருகின்றார். திரைப்பட நடிப்பு போட்டியில் விஜய் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் இந்த நிஜ நடிப்பு போட்டியில் சினிமா நடிகர் ஒருவரனால் அரசியல் நடிகர்களை வெல்ல முடியாது என்பதுதான் நிதர்சனமாகும். எம் ஜி ராமச்சந்திரனுக்கு பின்னதாக ரஜினிகாந்த், கமலஹாசன் வரை அனைவருமே அரசியல் நடிகர்களை வெல்ல முடியாது தோற்று போனார்கள் என்பதுதான் முக்கியமான ஒன்றாகும். எம்ஜிஆரின் பின்வந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலக நாயகன் கமல்ஹாசன், புரட்சி கலைஞர் விஜயகாந்த், சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் என்று சினிமாவில் இருந்து வந்த யாருமே முதல்வர் ஸ்தானத்தை எட்டி தொட முடியாமல் போய்விட்டது. அப்படியானால் மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரனால் எப்படி முதல்வர் ஸ்தானத்தை எட்டி தொட முடிந்தது? இந்த சினிமா நடிகர்கள் எவரிடமும் இல்லாத ஒரு மகத்தான திட்டமிடுதல் எம் ஜி ராமச்சந்திரனிடம் இருந்தது. அவர் இரட்டை இலை சின்னத்தை வைத்திருந்தார். அவர் சினிமாவில் எப்படி ஒரு சூப்பர் ஸ்டாராக ஒளி காட்டினாரோ அவருக்கு இணையாக அவர் காலத்தில் யாருமே நிற்க முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி நாயகனாக வலம் வந்தாரோ அதுபோல சமகாலத்தில் அரசியலிலும் அவர் ஒரு வெற்றி நாயகனாகவே இருந்தார். திமுக என்கின்ற கட்சியினுடைய மிக பிரபலமான ஒரு தூணாக எம் ஜி ராமச்சந்திரன் திகழ்ந்தார். எம் ஜி ராமச்சந்திரன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டை ஆதாரமாக வைத்து தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடம் ஏறியது என்பதை மறந்துவிட முடியாது. அது மாத்திரம் அல்லாமல் அறிஞர் அண்ணாவினுடைய மரணத்தின் பின்னதாக முறைப்படி அரசு கட்டிலுக்கு வர வேண்டியவர் இரா நெடுஞ்செழியன் ஆவார். அவரை வீழ்த்தி அந்த மரபை உடைத்து கலைஞர் மு கருணாநிதியை முதல்வர் ஸ்தானத்திற்கு கொண்டு வந்ததில் முன்னணியில் இருந்தவர் மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த மரபை உடைத்து தான் அதிகார கட்டிலில் ஏறி முதல்வராக வருவதற்கான ஒரு திட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் மு கருணாநிதியை கொண்டு வந்தார் என்பது கருணாநிதி ஒருவரை தவிர மற்ற யாருக்குமே தெரியாது. எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தில் அதை கருணாநிதி கண்டுகொண்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் என்று பாடிய அந்த பாடல் அவர் தான் நாட்டை ஆளப்போவதனுடைய அடையாளத்தை வெளிப்படையாக காட்டிய ஒரு காட்சியாகும். அதன் பின்னர் அவர் திரைப்படத்தின் வழியாலும் அதுபோல அரசியலின் வழியாலும் இரண்டு வழியாலும் முதல்வர் ஸ்தானத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஒவ்வொரு தேர்தலிலும் அதிகப்படியான வாக்குகளை பெறுகின்றவர் யார் என்றால் அது மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரனாகவே இருப்பார். அருப்புக்கோட்டை, பரங்கிமலை போன்ற பின்தங்கிய இடங்களில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை அவர் பெற்று வந்தார். ஒரே ஒரு தடவை மட்டும் அவருக்கு பக்கத்தில் இருக்கும் தொகுதியில் நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் போட்டியிட்டார். அவர் எம்ஜிஆருக்கு வாக்களிப்பதாக அவருக்கு வாக்களித்த காரணத்தினால் எம்ஜிஆரை விட அவர் அதிகமான வாக்குகளை பெற்றார். அதை தவிர தமிழக அரசியலில் என்றுமே அதிகப்படியான வாக்குகளினால் வெற்றி பெற்று அரசியலிலும் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தவர் எம் ஜி ராமச்சந்திரன். அறுபத்தி ஏழு திமுக வரவில் இருந்து அவர் அந்த அரசியல் கட்சியினுடைய ஒவ்வொரு நகர்விலும் இருந்திருக்கின்றார். ஆகவே சினிமாவை அரசியலுக்காகவும் அரசியலை சினிமாவிற்காகவும் இரண்டையும் பாவித்து இரட்டை இலை சின்னத்துடன் வந்து அவர் வெற்றி வாகை சூடினார். ஆனால் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் தொடங்கி இன்று விஜய் வரை அனைவரும் சினிமாவில் வெற்றி பெற்ற நாயகர்களாகவே இருந்தார்கள். ஆனால் அரசியலில் தங்களுக்கான ஒரு இருத்தலையும் தங்களுக்கான ஒரு நிலைப்பாட்டையும் ஒரு வரலாற்று புகழையும் அவர்கள் உருவாக்க தவறிவிட்டார்கள். இதனால் தான் எம் ஜி ராமச்சந்திரன் சினிமாவில் நடிக்கின்றார் தானே, நாங்களும் முதல்வராக வரலாம் என்று நடிகர்கள் நினைக்கின்றார்கள். எம் ஜி ராமச்சந்திரன் அரசியலில் மிகப்பெரிய நடிகராக இருந்ததை அவர்கள் எடை போட தவறியிருக்கின்றார்கள். எம் ஜி ராமச்சந்திரனுடன் ஏட்டிக்கு போட்டியாக இருந்தவர் சிவாஜி கணேசன். அவர் எம் ஜி ராமச்சந்திரனை போல காங்கிரஸில் சேர்ந்து அரசியலையும் சினிமாவையும் சமகாலத்தில் ஒன்றாகவே செய்து வந்தவர். ஆனாலும் கூட அவர் தன்னுடைய கட்சியில் ஒரு ஆசனத்தை கூட வெற்றி பெற முடியாமல் போய் தோல்வியடைந்து தான் போட்டியிட்ட தொகுதியில் கூட தோற்று போய்விட்டார். இதற்கு காரணம் அவருடைய சினிமா முதல்வர் ஸ்தானத்தை நோக்கி நகரவில்லை, அவருடைய அரசியல் முதல்வர் ஸ்தானத்தை நோக்கி நகரவில்லை, தமிழக காங்கிரஸில் அவருக்கு செல்வாக்கு எதுவும் இருக்கவில்லை. இந்த தவறை எம் ஜி ராமச்சந்திரன் இழைக்கவில்லை. எனவே நடிகர் விஜய் இந்த விவகாரத்தை ஆதாரமாக வைத்து தன்னை எப்படி கொண்டு வர வேண்டும் என்பது முக்கியம். ஏனென்றால் திரைப்பட நடிகையாக இருந்த ஜெயலலிதா முதல்வர் ஸ்தானத்திற்கு வந்தது அவரே உருவாக்கிய ஒரு கட்சியினால் அல்ல, எம் ஜி ராமச்சந்திரனின் நிழலில் இருந்துதான் அவர் வந்தவர். அதுபோலத்தான் நடிகை ஜானகி எம் ஜி ராமச்சந்திரனுடைய மனைவியாக இருந்துதான் நியமனமாக முதல்வர் பதவிக்கு வந்தவர். ஆனால் தானே தனி மனிதனாக உடைப்படுத்து முதல்வர் பதவிக்கு வந்தவர் என்றால் அந்த சாதனையை படைத்தவர் எம் ஜி ராமச்சந்திரன் தான். அவருக்கு பின்னர் அந்த சாதனையை கோடம்பாக்கத்தில் இருக்கின்ற யாராலும் நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டது. அதை நிறைவேற்றுவாரா விஜய் என்பதுதான் கேள்வி. ஆனால் அதை நிறைவேற்றக்கூடாது என்பதற்காக கலைஞர் மூனா கருணாநிதி வகுத்த வியூகம்தான் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகமாகும். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது என்றோ மறைந்து போய்விட்டது. இன்று திமுக என்றால் திரைப்பட நடிகர் ஒருவர் முதல்வராக வரக்கூடாது என்பதற்காக வேலை செய்கின்ற கழகம் என்பதுதான் அதனுடைய கொள்கையாக மாறி போயிருக்கின்றது. ஆகவே நடிகர்கள் வர முடியாதவாறு கிராம மட்டத்தில் வட்டங்கள், மாவட்டங்கள் என்று அடிமட்டம் வரை சென்று வாக்குச்சீட்டுகளை பணம் கொடுத்து வாங்கக்கூடிய அளவிற்கு அரசியல் இல்லாத அரசியல் வங்குரோத்து நிலை அடைந்த இடத்திற்கு திராவிட கட்சிகள் தங்களுடைய அரசியலை நகர்த்தி இருக்கின்ற இந்த வெற்றிடத்தில் நடிகர் ஒருவரினால் இந்த வெற்றிடத்தை உடைத்து அதிகார கட்டிலுக்கு வர முடியுமா என்றால் விஜய்க்கு இது மிகப்பெரிய சவாலாக அமையும். ஆனால் ஒரு அரிய வாய்ப்பு இருக்கின்றது. திமுக கட்சியினுடைய மாபெரும் சாணக்கியனாகிய கலைஞர் மூனா கருணாநிதி இப்பொழுது இல்லை, அவர் இறந்து விட்டார். அவருடைய இடத்தை கொண்டு நடத்துவதற்கு இன்று திமுகவில் யாருமே இல்லை. இது நடிகர் விஜய்க்கு வாய்ப்பான ஒரு தருணம்.